Astro Thamizhan channel மூலம் உலகெங்கும் வாழ்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு 2026 ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டு ஆனது வியாழக்கிழமை அன்று ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்கரிக்கிறது. இந்த 2026 ஜனவரி மாத கிரகங்களை பார்க்கும்போது குரு பகவான் வக்கிரம் பெற்று மிதுன மனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தனுசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும்போது 13.1.2026 என்று சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு பேச்சியாகிறார். அதேபோல் 14.1.2026 என்று சூரிய பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு இடம்பெயர்கிறார். அதேபோல் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானானது தனுசுலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி. அதேபோல் புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் 17ஆம் தேதி என்று தனுசுலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2026 ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கப் போகுது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கப் போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. முதல் 13 நாட்கள் மெஜாரிட்டியான கிரகங்கள் 4ஆம் இடத்தில உட்கார்ந்திருக்கு. செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆட்டமஸ்தனத்தில் உட்கார்ந்திருக்கு இந்த 4 கிரகங்கள். அதன் பிறகு எல்லாருமே போய் பாக்கியஸ்தானத்தில உட்கார்ந்திருக்கு. அப்படி ஜனவரி மாதம் 13 நாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு நல்ல கொடுப்பினை எழுச்சி கிடைக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் எடுத்து செய்வீங்க. மனதிலிருந்து வந்த நெருக்கடி விஷயங்கள் அத்தனையும் களையப் போகிறது. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த ஜனவரி மாதம் விடிவு காலம் அப்படின்னும் சொல்லலாம். ஜனவரி மாதம் 15 அப்புறம் ரிஷபத்துக்கு ஏற்றத்தையும் உயர்வையும் தன்னம்பிக்கையும் அத்தனை விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படி சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வாழ்ந்திருக்கிறார். தனக்காரக கிரகமான குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் இருக்கு. அப்ப பொருளாதாரத்தில் எந்த கஷ்டங்களையும் கொடுக்கப் போவதில்லை. பொருளாதாரம் உயர்வைத்தான் கொடுக்கப் போகுது. எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அதுவும் குறிப்பாகச் சொல்லப்போனால் குழந்தை பாக்கியம் எத்தனை ரிஷபராசி அன்பர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ இஷ்ட தெய்வங்கள், எத்தனையோ வழிபாடினை செய்து நமக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த ஜனவரி மாதம் 15க்கு பிறகு சூப்பராக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதன் மூலமாக மனதில் எழுச்சியின் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை கஷ்டங்களும் அத்தனை வருத்தங்களும் போகக்கூடிய அமைப்பும் பிரகாசமாக இருக்கிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எழுச்சியை கொடுக்கும். தைரிய வீரியங்கள் பலமாயிருக்க போது செயல்படாத விஷயங்கள், அதாவது அட இது நடக்கலையே என்று நினைச்சிட்டு இருப்பீங்க. இது நடக்கவே நடக்காது என்று தூக்கி போட்ட விஷயங்களாவது நடந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருள் ஆதாரம் உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 4 வருஷம் 5 வருஷம் ஆயிற்று, எனக்கு ஒரு வீடு இல்லையே, அப்படியே ஒரு இடத்தில் தேங்கியிருந்த விஷயங்கள் எல்லாம் செயல்பாடுக்கு வந்துரும். மனதில் நினைத்து கொண்ட காரியங்கள் அத்தனையும் செயல்பாட்டுக்கு வரும். இதுவரைக்கும் நினைக்கிறோம் சார், நடக்கல, இடம் வாங்கணும் தான் ஆசைப்பட்டேன், ஆனா நடக்க மாட்டேங்குது. காசு இருக்கு, ஆனா எந்த லொகேஷனும் சரியில்லை, ஏதாவது வில்லங்கம் இருந்துட்டே இருக்கு. பிரச்சனையோட இருந்தது எல்லாம் விலகப் போகுது. இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையச் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் குழப்பத்தில் இருந்தவர்கள், அதை செயல்படுத்த முடியாமல் இருந்த ரிஷபத்துக்கு செயல்படுத்தக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமையப் பெறுகிறது. 5 கூறியவன் 8ல போய் உட்கார்ந்திருக்கிறார். 5 கூறியவன் 8ல என்றால் குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருந்திருப்பீர்கள். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் குழந்தைகள் இப்படி படிக்க மாட்றாங்க, தம் பேச்சை கேட்க மாட்டாங்க, குழந்தைக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஏதோ ஒரு வகையில ஒரு மன ரீதியான வருத்தங்களோட இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு அந்த வருத்தம் எல்லாம் விலகப் போகிறது. நல்லா படிக்க போறாங்க, உங்க ஆசைகள் நிறைவேற்ற போறாங்க குழந்தைகள். அப்ப குழந்தைகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையப் போகின்ற ஒரு காலகட்டமாக அமையப் போகுது. கடனால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள், ஹெல்த் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள், ஏதாவது நொந்து கொண்டே இருக்கு, ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, எப்பதான் நமக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படி நினைத்து கொண்டிருக்க ஹெல்த் பிரச்சனையால் வருத்தப்பட்டவர்கள், பாக்கியம் கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டில் செட்டிலாகக்கூடிய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொடக்கமாகவே இந்த ஜனவரி மாதம் அமையப்பெறும் நல்ல தெய்வ வழிபாடு. ஜனவரி மாதம் புத்தாண்டிலே உங்கள் குலத் தெய்வம் எதுவோ அந்த குலத் தெய்வத்தை கண்டிப்பாக இந்த மாதம் சென்று நீங்கள் உங்கள் பிரார்த்தனை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அது பழிக்கும். இப்ப நான் சொன்னது ஒரு பொது பழங்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பார்கள். எல்லாருக்கும் ஒரே பலங்கள்னா நிச்சயமா இல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் மாறுபடும், தசா புத்தியும் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும்.
உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு? என்ன ஆதி மத்தியத்துல இருக்கு? எந்த டிகிரியில இருக்கு? இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், ஆந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த 2026இல் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த 2026இல் எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இந்த 2026இல் நான் வீடு கட்டுவேனா? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்ப நம்ம வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.